Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் twelve தான், தமிழ் தலைவாஸ் தான். தட்டுறோம் தொகுறோம், உன்னால் முடியும் தம்பி தம்பி தான். நேற்று பண்ணி காமிச்சிட்டாங்களா பசங்க? Very good. Right, Bangalore புல்ஸ்ட்டை ஜெயிச்சிட்டோம் thirty five to twenty nine. எல்லாம் ஜாலியாக இருப்பீங்க, ஹாப்பியாக கொஞ்சம் ஹாப்பி அண்ணாச்சி மூமெண்ட் தான். ரைட், இப்போ என்ன பேச போகிற அதை சொல்லு அப்படின்றீங்களா? தமிழில் பார்த்துருப்பீங்க. மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க கேப்டன் பெங்களூர் புல்ஸ் கேப்டன் யோகேஷும் நம்ம கேப்டன் அர்ஜுன் தேஷ்வாலும் இன்டர்வியூ எடுத்தாங்க ஆங்கர். அவங்க என்ன பதில் சொன்னாங்க டக்குன்னு உங்களுக்கு கொண்டு வந்துடுறேன். ரொம்ப முக்கியம் அவங்க தாட் ப்ராசஸ் என்னது மேட்ச்சுக்கு முன்னாடி, மேட்ச்சுக்கு பின்னாடி. அது நேற்றே போட்டாச்சு, நேற்று ராத்திரியே ரிவ்யூ போட்டாச்சு. பார்க்காத போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். அடுத்தது வருது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன சொன்னாங்கன்றது. இப்போ இதில் என்ன சொன்னாங்கன்னு பார்ப்போம். கோச் கார்னர் வேறு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க, அதுவும் ரெடி ஆகிடுச்சு. அது ஒன் பை ஒன் வரும், எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். ரைட், ஃபஸ்ட்டு யோகேஷை கேட்டாங்க. அப்புறம் யோகேஷ், நீங்கள் ரொம்ப லக்கி சாம்ப் இருக்க, நீங்கள் வந்ததுலேருந்து லைனாக நாலு ஜெயிச்சுட்டு வரீங்க, எப்படி அது ஆ கொஞ்சம் சொல்கிறது அந்த மாதிரி கேட்டாங்க. நாங்கள் அவர் சொன்னார், எஸ் நான் கேப்டன், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் கேப்டன் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் எங்கள் டீமும் அது மாதிரி டீம் பி சோச்சரி லக்கி கேப்டனும் அதான் என் டீமும் அதான் நினைக்கிறாங்க, நான் ரொம்ப ல லக்கி கேப்டன்னு, I am enjoying அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, யோகேஷ் எஸ்டர்டே, இது நேற்று கேட்டதுனால இது முந்தா நேற்று நடந்தது. யோகேஷ் எஸ்டர்டே கணேஷ் வந்து லாஸ்ட் ரைடில் மேட்ச் அப்படியே மாற்றி விட்டாரு, சூப்பர் ரைடாக கன்வெர்ட் பண்ணார், அதனால தான் நீங்கள் ஜெயிச்சிங்க, you won the match, நீங்கள் ஸ்டார்டிங் செவனில் பார்க்கலாமா அவரை அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், இதெல்லாமே கோச் தான் பிளான் பண்ணுவார், you are as asking a wrong person அப்படின்ற மாதிரி, நான் முடிவு பண்ணுறதுலன்ற மாதிரி சொன்னார். கோச் தான் பிளான் பண்ணுவார், அவருக்கு தெரியும் என்ன பண்ணணும் சா அப்படின்ட்டார். இவ்வளோ தான் அவர் ரெண்டு கேள்வி கேட்டது. அர்ஜுன்ட்ட நிறைய கேள்வி கேட்டாங்க. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணாங்க, thanks சொல்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனால தான் நிறைய வீடியோஸ் போட முடியுது. ரொம்ப கஷ்டம், டெய்லி நாலஞ்சு வீடியோ நீங்கள் கேட்கறதுலாம் போடுறோம். எனிவே ரைட், மணி மணிங்கிற ஒரு ஃபார்ட்டி ருபீஸும் சரத் சுந்தரம்ன்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. Thank you so much Mani Mani and Sarath. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் நினச்சா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பண்ணுறேன். ஒரு நமக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks போடுவாங்க, புரியுதுங்களா? ரைட், ஏன்னா ஐயாயிரம் பேர் பார்த்தா தான் ஒரு டாலர் ஒரு எண்பது ரூபா வச்சு எப்படி இவ்வளோ வீடியோ போட முடியும் நினச்சி பாருங்கள். நினைக்கிறேன் உங்களுக்கு தெரியும். கம்பல்சரியாக ரிக்வஸ்ட் தான். விஷயத்துக்கு போகலாம். அர்ஜுன் தேஷ்வால்ட்ட என்ன கேட்டாங்க பார்த்துருவோம். அப்புறம் அர்ஜுன் பயங்கரமாக ஜெயிச்சுட்டு வந்துட்டீங்க பிறகு பெங்கால் வாரியர்ஸ்ட்டை உன்னையும் பிரமாதம் படுத்திட்ட, you look in your own element அப்படி நாங்கள் பதினேழு பாயிண்ட் எடுத்துகிட்ட வேற, கான்ஃபிடன்ஸ் ரொம்ப ஹையாக இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா இது நேற்று மேட்சுக்கு முன்னாடி, திரும்பவும் சொல்கிறேன், முன்னாடி பின்னாடி இல்லை, முன்னாடி நடந்தது. அதுக்கு முன்னாடி நடந்த பெங்கால் வாரியர்ஸ் பற்றி தான் இப்போ அவங்க கேட்டாங்க. அவர் அழகாக சொன்னார் அர்ஜுன், कॉन्फिडेंस तो पूरा ऊपर है, हारो या जीतो उससे मैटर नहीं रखता। कोच साहब हमेशा कहते थे कि हारोगे भी तुम और जीतोगे भी तुम, ऐसे ही कह रहे थे, हमेशा हम लोगों को समझा रहे थे। அதாவது அவங்க கேட்டாங்க இல்லையா, கான்ஃபிடன்ஸ் ஹையாக இருக்கா, பெங்கால் வாரியர் ஜெயிச்சிட்டாங்கன்னு. சொல்கிற கான்ஃபிடன்ஸ் வந்து ரொம்ப ஹையாக தான் இருக்குது, எப்போதுமே ஹையாக தான் இருக்கும். ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அது வேறு டிஃப்ரெண்ட் திங். கான்ஃபிடன்ஸ் எப்போதும் ஹையாக வைக்கணும், அது ரொம்ப முக்கியம். கான்ஃபிடன்ஸ் ஹையாக தான் இருக்குது. அது இல்லாமல் எங்கள் கோச் எப்போதுமே சொல்கிறது ஒன்று ஒன்று தான், ஹாரோக பேத்தோம் ஜீத்தோக பேத்தோம். அதாவது தோக்கிறது நீ தான், ஜெயிக்கிறது நீங்கள் தான். எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் பண்ணி ஆகணும். மேட்டில் வெளில நல்லா சொல்லி கொடுத்து தான் அனுப்ப முடியும்னு தான் அதுக்கு அர்த்தம். ஸோ கோச் தான் எப்போதுமே சொல்லிட்டு இருக்கிறது. அதுவும் அர்ஜுன் தேஷ்வால் சஞ்சீவ் பலியான்லாம் எத்தனை வருஷமாக ஒன்றா ஜெய்ப்பூரில் கூட இருந்தாங்க இல்லையா. ஸோ அவர் சொன்னார், அதுதான் கோச் சொல்கிறத நாங்கள் கேட்குறோம். அண்ட் போன மேட்ச் எஸ் ஜெயிச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மோட்டிவேஷன் நல்லா இருக்குது, வெரி குட். பட் அதே சமயத்தில் நாங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா பெங்களூர் புல்ஸ் நாலு மேட்ச் லைனாக ஜெயிச்சுட்டு வராங்க அவங்க. அண்ட் அவங்ககிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், உஷாரி செகண்ட் படைக்கா அப்படின்னாரு. உஷாராக இருக்கணும் குமாரே, அது மாதிரி உஷாராக விளையாடணும் அவங்களுக்கு எதிராக அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, உனக்கும் யோகேஷுக்கும், யோகேஷ் வெரி குட் டிஃபெண்டர், உனக்கும் யோகேஷுக்கும் ஹெட்டு ஹெட்டு பார்த்தா இது வரைக்கும் நடந்ததில்ல, உன்னோட ஜாஸ்தி அவர் தான் உன்னை அவுட் பண்ணியிருக்காரு, அவருக்கு அதில் நீ அவரை பாயிண்ட் எடுத்த மாதிரி தெரியல. ஸோ அதை இன்றைக்கி சேலஞ்சாக எடுத்துக்கிறியா, இன்றைக்கி மாற்றி காட்டுவியா சொன்னார். முஜே லோக் ரைடு மெஷின் கேத்தேன் அவர் கிசி வச்சு தோ தியா ஹோகா ஓ டைட்டில்னு. அதாவது என்ன சொன்னார்னு அழகாக சொன்னார். என்ன எல்லாரும் ரைடு மிஷின்னு கூப்பிட்றாங்க, ஏதோ ஒரு காரணத்தினால தானே என்ன ரைடு மிஷின் கூப்பிட்றாங்க, அப்போ நான் நல்ல ரைடர் தானே குழந்தை மாதிரி சொன்னார். அண்ட் நாங்கள் ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ என்னோட பர்ஃபார்மன்ஸ் ஆல்வேஸ் இருக்கும், ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கும். எஸ், இன்றைக்கி ரொம்ப சேலஞ்சிங்கான day, defence very very good Bangalore Bulls defence. அவங்ககிட்ட ஈரானியன் பிளேயர் வேறு வந்திருக்காரு, அவரும் ரொம்ப நல்லா விளாட்றாரு. அவங்களோட வீக்னஸ்லாம் நாங்கள் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம், க கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் மேட்டில் விளாடுவோம், மேட்டில் பார்ப்பீங்க அப்படின்னாரு. கடைசியா இன்னொரு கேள்வி கேட்டாங்க. அப்புறம் தல் தலைவாஸ் டிஃபென்ஸ் எப்படி இருக்குது? பெங்க பெங்களூர் புல்ஸோட டிஃபென்ஸ் ஷாந்தார், ஷாந்தார்னா பிரமாதம், பிரமாதமாக இருக்க. அலி ரஜா எவ்வளோ பெரிய த்ரெட்டாக இருப்பார் உங்களுக்கு, புதுசாக வந்திருக்காரு அந்த ரைடர், பயங்கரமாக பாயிண்ட் எடுக்கிறாருன்ற மாதிரி கேட்டாங்க. அவர் சொன்னார், சரி அது அலி ரஜாவோ இல்லை பெங்கால் வாரியர் ரைடரோ யாராக இருந்தாலும் சரி, எங்கள் டிஃபெண்டர்ஸுக்கு த்ரெட்டு தான். எல்லாரையும் நாங்கள் அப்படி தான் பார்ப்போம், யாரும் பிரித்து பார்க்கறதுல எல்லா ரைடருமே எங்களுக்கு த்ரெட்டு தான். பட் இந்த ரைடர் டிஃப்ரெண்ட்டா அப்படின்னு சொன்னார். ஐயே குச் அலக் ரைடரு இந்த அலி ரசா. அண்ட் அலி ரசா வந்து சோச்கே ஆயம் அப்படின்னு. அண்ட் ஹண்ட்ரட் நாங்கள் யோசிச்சுட்டு தான் வந்திருக்கோம் அவரை எப்படி ஸ்டாப் பண்ணணுன்னு. ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ரு எங்களோட பர்ஃபார்மன்ஸை பார்ப்பீங்க. தேக்தே கோன் ஜீத்ரான்னு பார்க்கலாம் யார் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுதுன்னு. பசங்கிட்ட சொல்லிக்க, ப்ரெஷர் எடுக்காதீங்க, ஃப்ரீயாக விளையாடுங்கன்னு. Don't take pressure, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்களுக்கு ப்ரெஷரும் இல்லை, ப்ரெஷர் அட்டால். இவர் சொல்கிறது எக்ஸ்டர்னல் ப்ரெஷர். ரெண்டு ப்ரெஷர் இருக்கும், இன்டர்னல் இருக்குது, மேட் உள்ள நடக்குது, இன்னொன்று எக்ஸ்டர்னல். எக்ஸ்டர்னல் தான் அந்த சோஷியல் மீடியாவில் போட்டு எல்லா பேரும் சொல்லிட்டு இருப்பாங்களா, அவங்கவுங்க இப்படி பண்ணிட்டாரு சார், அப்படி பண்ணிட்டாரு, இவ்வளோ மனுஷனா காலில் போட்டு மிதிக்கிறது அப்படி இப்படின்னு. அதை பவன் ஷெராவத் அந்த விளையாடாதது, அதை பற்றி என்னது தான் ஒரு எக்ஸ்டர்னல் ப்ரெஷரை பற்றி தான் கேட்டேன். எனவே இதே ரொம்ப லாங்காக போயிடுச்சு, அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் நீங்கள் உங்கள் கருத்து சொல்லுங்கள். பொறி பார்த்தது நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.